வெற்றி துளசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்சுமியை தான் காட்டுறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்ததுமே அழுதுகிட்டே இருக்கும்போது இப்போ அஞ்சலியும் சிவகாமியும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ ரேவதியும் சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் அழுதுட்டு இருக்காதீங்க, அப்புறம் உங்கள் உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுது அப்படின்னு சொல்லவும் அப்போ லட்சுமி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம வந்து உங்கள் அப்பாவோட பணத்தை தானே நம்ம வந்து நம்பிட்டு இருந்தோம், இன்சூரன்ஸ் பணத்தை வச்சு பாட்டியோட உடம்ப குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கடைசியில் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது. ரகு வீடு கட்டினதை நினச்சா நம்மளுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ உங்கள் பாட்டியோட ட்ரீட்மெண்ட்டுக்கு இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலையே, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. நம்மக்கிட்டேயும் எந்த ரூபாயும் இல்லை, நகையும் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல. டாக்டர் வேறு எவ்வளோ சீக்கிரமாக வந்து பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணுமோ ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, அது நினச்சாதான் ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ உடனே வந்து முருகன் வந்து சொல்கிறாங்க, அதாவது அம்மா நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது எப்படிடா கவலைப்படாமல் இருக்க முடியும், பாட்டியோட உயிரை நம்ம காப்பாற்றணுமே, என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அஞ்சலி வந்து அவங்க லட்சுமி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமான்னு கேட்கும்போது என்ன அஞ்சலி என்னன்னு சொல்லு அப்படிங்கும்போது, இல்லை நம்ம வெற்றி கிட்ட உதவி கேட்கலாமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் நல்லது கிடையாது அப்படிங்கும்போது, இல்லைம்மா நம்ம வந்து வெற்றி கிட்ட பணம் கேட்க வேண்டாமா, ஆனால் வெற்றியோட அப்பா வந்து ஒரு நல்ல செல்வாக்கில் தானே இருந்துட்டு இருக்கிறாரு, அவர் மூலயமா நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் கேட்கலாம்ல, நம்ம பாட்டிக்கு வந்து அதாவது ஆப்ரேஷனுக்காக நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லும் போது இது கிட்டதுமே லட்சுமியும் சொல்கிறாங்க, ஆமாம் அஞ்சலி நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனாலும் வந்து அந்த அம்மாவை பற்றி நம்மளுக்கு நல்லாவே தெரியும்ல, அதாவது அபிராமியை பற்றி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதுமா, நம்ம வந்து வெற்றி கிட்ட சொல்லுவோம், கண்டிப்பாக வந்து வெற்றி நம்மளுக்காக உதவாருமா அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அஞ்சலியும் லட்சுமியும் வந்து துளசிக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லவும் உடனே துளசியும் நான் வெற்றி கிட்ட இதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வெற்றி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுனதுமே அப்போ வெற்றி சொல்கிறாங்க, தாராளமாக நான் அப்பா கிட்ட நான் பேசுதேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வந்து பார்த்தோம்னா வெற்றி வந்து லட்சுமிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துடுங்க, அதுக்கு முன்னாடி நான் அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் பேசியிருந்தேன், கண்டிப்பாக வந்து அப்பா வந்து அதாவது பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவார், நான் எப்படியாவது சம்மதிக்க வச்சிருது அப்படிங்கவும் உடனே வந்து லட்சுமி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வெற்றியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெற்றி வந்து அவங்க அவங்க அப்பாட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு வந்து அவங்க பாட்டிக்கு நம்ம எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும்பா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவரும் அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து கேட்டுட்டு மீனாட்சி உடனே அபிராமி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தீங்களா அத்தை, அதாவது வெற்றி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு, ஏற்கனவே வந்து துளசி வெற்றியை கைக்குள்ள போட்டுக்கிட்டா, இப்போ என்னன்னா வந்து துளசி வீட்டுக்கு வர ஹெல்ப் பண்ணணுமா, இதெல்லாம் போற போக்கே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அபிராமி வந்து வழக்கம் போல அவங்க துளசியும் அவங்க வீட்டாரையும் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து லட்சுமி தான் காட்டுறாங்க. அப்போ லட்சுமி வந்து அவங்க அத்தை கிட்ட பார்க்கறதுக்காக போறாங்க. அத்தை நீங்க கவலைப்படாதீங்க, சீக்கிரமாவே நான் உங்களை குணப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி கிட்ட வந்து பேசிட்டு போகவும் அப்போ வந்து அஞ்சலி சொல்றாங்க, சரிதாம்மா வாங்க நம்ம போகலாம் அப்படிங்கும் போது அப்போ சிவகாமியும் ரேவதியும் சொல்றாங்க, கண்டிப்பா வந்து வெற்றி தம்பி நம்மளுக்காக ஹெல்ப் பண்ணுவாரு, நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே லட்சுமியும் அவங்க அஞ்சலியும் வந்து நம்பிக்கையோட அங்க வெற்றியோட வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து லட்சுமி வந்து கொஞ்சம் தயக்கமா தான் வரவும் அப்போ அஞ்சலி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்ல எனக்கு என்னமோ கொஞ்சம் பதட்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதம்மா, கண்டிப்பா வந்து வெற்றி நம்ம பாட்டிக்காக ஹெல்ப் பண்ணுவாருமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி லட்சுமி அழைச்சிக்கிட்டு அவங்க வெற்றியோட வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வந்ததுமே வெற்றி உடனே வாங்கத்த வா அஞ்சலின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடவும் அடுத்ததான் அவங்க அப்பா வராங்க. அப்போ உடனே லட்சுமி வந்து அவங்களுக்கு வணக்கம் சொல்லவும் சம்மந்தியமா எல்லாமே வந்து வெற்றி சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதனால என்ன நீங்க ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, கண்டிப்பா வந்து பாட்டியை நம்ம குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்ப லட்சுமி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஈஸ்வரமூர்த்தி வந்து தன்னுடைய பிஏவை கூப்பிடவும், சரி நான் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் ரெடி பண்ண சொன்னோம்ல, அதாவது பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக நான் இதெல்லாம் ரெடி பண்ண சொன்னோம்ல, அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா சார் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. சரி அதை எடுத்துட்டு வா நான் கையெழுத்து போட்டு தந்துருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஈஸ்வரமூர்த்திக்கு ஒரு ஃபோன் வரவும், சரி கொஞ்சம் இருங்க நான் ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்தி வந்து ஃபோன் பேசுறதுக்காக போறாங்க. வந்துட்டு நான் கையெழுத்து போட்டு தரேன்னு சொல்லிட்டு போகவும் லட்சுமி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப அஞ்சலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நம்ம பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக பாத்தீங்களா வெற்றி வந்து அவங்க அப்பா கிட்ட எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டாரு, அதனால பாட்டிக்கு சீக்கிரமாவே ட்ரீட்மெண்ட்லாம் ஆரம்பிச்சிடலாமா, கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து லட்சுமியை சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து வெற்றியும் ஏதோ ஒரு ஃபோன் பேசுறதுக்காக அவங்க தள்ளி போகவும் அப்போ வந்து அபிராமியும் மீனாட்சி மட்டும்தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மீனாட்சி வந்து அவங்க அபிராமி கிட்ட சொல்றாங்க, பாத்தீங்களா அத்தை இங்க என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு, ஏற்கனவே வந்து வெற்றியை கைக்குள்ள போட்டுக்கிட்டா இப்ப பாருங்க மாமாவும் இந்த மாதிரிக்கு இந்த குடும்பத்துக்காக உதவி பண்ண போறாரு, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா மீனாட்சி இதை நம்ம இப்படியே விட்டுட்டு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததா பார்த்தோம்னா ஒரு அம்மா வந்து ரெண்டு பேரும் வராங்க. அப்ப என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்ல எங்களுக்கு வந்து இப்படி ஹெல்ப் பண்ணணும், நாங்க ஒரு வேலை விஷயமா வந்து ஐயாவை பாக்குறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே அபிராமி வந்து மீனாட்சி கிட்ட கண்ணை காட்டுறாங்க. இதை வச்சு நான் இப்ப என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணை காட்டவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க அஞ்சலியும் லட்சுமி மட்டும் தான் இருக்கிறாங்க. உடனே வந்து அபிராமி வந்து அந்த லேடி கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா எல்லாரும் ஆகும்னா அதாவது உதவி கேட்டுட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்களே, இங்க என்ன பணத்தை அச்சடிச்சுட்டா நாங்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே லட்சுமியும் அஞ்சலியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப இது எல்லாமே வந்து அவங்கள பத்தி தான் இவங்ககிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி சொல்றாங்க, இங்க பாருங்க உங்களுக்கு உதவி வேணும்னா எவ்வளவோ வந்து ஆசிரமங்கள்லாம் இருக்குது, அங்க போய் கேளுங்க, ஆகும்னா உதவி கேட்டுட்டு இங்க வந்து நின்றுட்டு இருக்கீங்களே, நாங்க ஒன்றும் உங்க பணத்தை கொட்டி ஒன்றும் வச்சிருக்கல, சும்மா வந்தவங்க போனவங்களுக்குலாம் நாங்க வந்து பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு இங்க என்ன வந்து இருக்குது, சும்மா இந்த மாதிரிக்கெல்லாம் ஆகும்னா உதவி கேட்டுட்டு இங்க வந்துடாதீங்க என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள போட்டு பயங்கரமா திட்டவும் அவங்க உடனே கண் கலங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதை பார்த்ததுமே அஞ்சலியும் லட்சுமியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க.
ஆக மொத்தத்தில் அவங்க சொன்னது எல்லாமே நம்மளுக்காக தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு லட்சுமிக்கும் அஞ்சலிக்கும் புரிஞ்சிருது. அடுத்து பார்த்தோம்னா லட்சுமி வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, அஞ்சலி இதுக்கு மேல நம்ம இங்க இருக்க வேண்டாம், வா நம்ம கிளம்பிடலாம் அப்படிங்கும்போது என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் தான் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாருன்னா நம்ம வந்து பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிடலாமா அப்படிங்கும்போது, இல்ல அஞ்சலி இதுக்கு மேல நம்ம அங்க வந்து கையேந்தி நிக்கிறதுல நம்மளுக்கு வந்து ரொம்பவே அசிங்கம், அதனால இவ்வளவு தூரத்துக்கு நடந்து போறோமும் நம்ம இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு லட்சுமி சொல்லவும் அப்ப அஞ்சலி வந்து சொல்றாங்க, இல்லம்மா நம்ம என்ன இவங்ககிட்டயே கேட்டுட்டு இருக்கிறோம், நம்ம வெற்றி கிட்ட தானே கேட்டோம் அப்படிங்கும்போது யாருக்கிட்ட கேட்டா என்ன, ஆனா உதவி பண்றது என்னமோ வெற்றியோட அப்பா தானே, நம்மளுக்கு இந்த உதவியே வேண்டாம், நம்ம வந்து பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட் இருக்காங்க, நம்ம வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கிட்டலாம், நம்ம வந்து கிளம்பி போயிடலாம் அப்படிங்கும்போது என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற, நம்ம வெற்றிக்கிட்டே சொல்லிட்டு போக வேண்டாம் அப்படிங்கும்போது, இல்ல வெற்றி தம்பிக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நம்மளை விட மாட்டார், நம்ம கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பவும் உடனே அபிராமி வந்து தடுக்கிறாங்க. என்ன கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல எங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குது, நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போகவும் இதை பார்த்துட்டு மீனாட்சி வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கவும் அபிராமி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா வெற்றியும் ஈஸ்வரமூர்த்தியும் வராங்க. எங்க சம்மந்தியம்மா எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்குதான், அதனால கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கவும் இப்படி சொன்னதுமே வெற்றிக்கு புரிஞ்சிருது, இங்க ஏதோ நடந்திருக்குது, அதனாலதான் அத்தை கிளம்பி போயிருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு வெற்றிக்கு வந்து புரிஞ்சிருது. அடுத்ததா பார்த்தோம்னா துளசி கிட்ட வந்து வெற்றி இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் வந்து கேட்கறதுக்காக அத்தை வந்தாங்க, ஆனா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது நீங்க வீட்டுல இல்லாத நேரத்துல அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே துளசி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஈஸ்வரமூர்த்தி வந்து அவங்க பாட்டிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள எல்லா டாக்குமெண்ட்டையும் அவங்க சைன் போட்டு கொடுத்துறவும் இதை கொண்டுட்டு போய் நீங்க கொடுங்க நான் வந்துருது அப்படின்னு சொல்லும்போது உடனே துளசியும் அதை கொண்டு கொடுக்கறதுக்காக போறாங்க. அங்க லட்சுமியில அஞ்சலி மட்டும் தான் இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து வாக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, என்ன அஞ்சலி நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் நீங்கள் வந்திருக்கிறீங்களான்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அம்மா பாட்டியோட ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்தீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே அஞ்சலி அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரியும் ஏதோ ஒன்று நடந்திருக்குது, அதனால தான் நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டீங்கன்னு எனக்கு தெரியும், இதெல்லாம் வெற்றி புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் பாரு டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டு உங்க அப்பா கிட்ட இருந்து என்கிட்ட அனுப்பியிருக்கிறாரு, பாட்டிக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து அஞ்சலி வந்து சொல்றாங்க, அக்கா இந்த மாதிரிக்கு வெற்றி உனக்கு கணவராக கிடைக்கிறதுக்கு நீ ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே துளசியும் சொல்றாங்க, ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் சொல்லிட்டு இருக்கும்போதே நான் வந்து அதாவது மகேஷை வந்து டைவர்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அஞ்சலி சொல்ற அப்படிங்கும்போது அதுக்குள்ள எல்லாமே நான் வந்து அனுப்பி விட்டுட்டு அப்படின்னு சொல்லவும் அப்போ லாயர் வந்து பார்த்தோம்னா இங்கே மகேஷ் கிட்ட இருந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் உடனே மகேஷ் சொல்றாங்க, இது நடந்துடக்கூடாது, நான் சீக்கிரமாகவே வெளியே வரணும், அதுக்குள்ள வேலையை பாருங்க, எவ்வளோ பணம்னாலும் நான் தாரேன்னாலும் எனக்கு வந்து ஜாமீன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லவும் இதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் பாருங்க அப்படின்னு மகேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அஞ்சலி வந்து இப்படி எடுத்திருக்கிற முடிவுக்கு துளசியும் சம்மதிக்கிறாங்க. அப்போ வந்து அஞ்சலி சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு உனக்கு வந்து வெற்றி வந்து கணவராக கிடைக்க நீ ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், நீங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்து வாழணுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே துளசி வந்து அதை நினைச்சிட்டு இருக்கும்போதே கரெக்டாக பார்த்தோம்னா அவங்க வெற்றி வந்து ஃபோன் பண்றாங்க. உடனே வந்து துளசி வந்து சொல்றாங்க, வெற்றி நீங்க இந்த இடத்துக்கு வாங்க, நான் உங்ககிட்ட வந்து தனியா பேசணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வெற்றியும் சந்தோஷப்பட்டுட்டு அந்த இடத்துக்கு வராங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வெற்றி கூட துளசி சேர்ந்து வாழணும்னு சொல்லி முடிவெடுத்திருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா அஞ்சலி வந்து மகேஷை பிரியணும்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.